முற்போக்கு தமிழர் கழகத்தின் இளைஞர் மாநாடு இன்றைய தினம் மட்டக்களப்பில் கோலாகலமாக நடைபெற்றது. முற்போக்கு தமிழர் கழகத்தின் தலைவரும் பிரதான இணைப்பாளரும் ராஜாங்க அமைச்சருமான சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையில் இந்த மாநாடு நடைபெற்றது. முற்போக்கு தமிழர் கழகத்தின் இளைஞர் பாசறையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இளைஞர் மாநாட்டை முன்னிட்டு மட்டக்களப்பு இந்து கல்லூரி மைதானத்திலிருந்து மட்டக்களப்பு மாநகர சபை வரையில் மாபெரும் இளைஞர் ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலமானது மட்டக்களப்பு மாநகர சபையினை வந்தடைந்தது. அங்கு விசேட நிகழ்வுகள் நடைபெற்றன. இதன்போது தமிழர்களின் உரிமைக்காக உயிர்நீத்தவர்களுக்கு ஈகச்சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் உயிர்நீத்த முற்போக்கு தமிழர் கழகத்தின் முக்கிய செயற்பாட்டாளர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முற்போக்கு தமிழர் கழகத்தின் கொள்கை உறுதியேற்கும் நிகழ்வு நடைபெற்றதுடன் முற்போக்கு தமிழர் கழகத்தின் தலைவரும் பிரதான இணைப்பாளரும் ராஜாங்க அமைச்சருமான சதாசிவம் வியாழேந்திரன் அவர்களின் முக்கிய உரை நடைபெற்றது. முற்போக்கு தமிழர் கழகத்தின் செயலாளர் ஒஸ்மன் உட்பட கழகத்தின் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என பெருமளவானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதன்போது முற்போக்கு தமிழர் கழகத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதேசங்கள் தோறும் நியமிக்கப்பட்ட நிர்வாக உறுப்பினர்களுக்கான நியமனங்களும் வழங்கி வைக்கப்பட்டன.
உறுப்புரிமைகளையும் பெற்றுக் கொள்ளுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் அந்தந்த பிரதேச அதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக
மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் வியாழேந்திரன் அவருடைய சார்பிலும் முற்போக்கு தமிழர் கழகத்தின் எங்களுடைய கௌரவ தலைவரின் எண்ணக்கருவில் உருவாகிய இந்த இளைஞரணி மாநாடு ஒரு குறுகிய கால தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால் வலிமையான அரசியல் கட்டமைப்பினூடாக ஒழுக்கமாகவும் உள்ளார்ந்த உணர்வுடனும் அர்ப்பணிப்புடனும்.
வன்னியசிங்கம் அம்மணி அவர்கள் அவரோடு இணைந்து எங்களுடைய முற்போக்கு தமிழர் கழகத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் கௌரவ சதாசிவம் வியாழேந்திரன் ஐயா அவர்களும் ஏற்றி அவர்களுடைய படத்திற்கு நினைவு அஞ்சலி செலுத்துவதற்காக உங்களை நாங்கள் இன்முகத்தோடு அறிய தருகின்றோம்.
ஒரு இளைஞராக இருந்து முற்போக்கு தமிழர் கழகத்திற்கு தம்மாலான சேவைகளை வழங்கி முற்போக்கு தமிழர் கழகத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் கௌரவ சதாசிவம் வியாழேந்திரன் அவர்களுக்கு ஒரு பக்கபலமாக இருந்து ஒரு முற்போக்கு தமிழர் அமரர் இலங்கேஸ்வரன் சுதாகர் அவர்களுக்கான அந்த மரியாதை செலுத்துகின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவருடைய சகோதரியாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எமது இளைஞராக இருந்து இந்த கழகத்துக்காக தன்னாலான பல சேவைகளை வழங்கிய இலங்கேஸ்வரன் அமரர் இலங்கேஸ்வரன் சுதாகர் அவர்களுக்குரிய அந்த அஞ்சலியும் அவருக்கான கௌரவமும் இன்றைய இளைஞர் மகாநாட்டில் வைத்து வழங்கப்படுவது ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
தொடர்ச்சியாக இலங்கேஸ்வரன் சுதாகர் அவர்களுக்கான.
வாழ்த்துக்களை தெரிவித்து இப்படியான நிகழ்வில் என்னோடு இணைந்து அறிவிப்புகளை செய்த முற்போக்கு தமிழ் உறவுகளுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்படியான நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.
ஹிஸ்புல்லா முன்னாள் அமைச்சர்கள் எம்பி மௌலானா அமீரலி இணைந்து தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுக் கொடுத்தார்களே ஒழிய, அமீரலி ஹிஸ்புல்லா போன்றவர்கள் வெற்றி பெற்றார்களே ஒழிய இவர்கள் வெற்றி பெறவில்லை. அவர்களால் அந்த வாய்ப்பு அடைய முடியவில்லை. ஆனால் ஒரு தேசிய கட்சி, அதாவது இலங்கை முழுவதுமான ஒரு தேர்தல் பெறுகிற கட்சியிலே முதலெட்டு தமிழர்களை களமிறக்கி வெற்றி கண்டவர்கள் நாம் அந்த முற்போக்கு தமிழர்கள் தான். நாம் இரண்டாவது ஒரு மிகப்பெரிய சரித்திரத்தை வடக்கு கிழக்கிலே நிலைநாட்டியவர்கள் நாம். வடகிழக்கு சரித்திரத்தில் 7 தசாப்தத்துக்கு மேலா, 70 வருஷத்துக்கு மேலா யாருமே தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து வெளியே வந்து அல்லது தேசிய வெளிவந்து யாருமே வந்த சரித்திரம் இல்லை. தோற்ற சரித்திரம் இல்லை, வென்ற சரித்திரம் இல்லை யாருமே. பலர் 2000 மேடையிலே பேசினார்கள், இவர்களெல்லாம் காணாமல் போய்விடுவார்கள். சொன்னவர்கள் காணாமல் போய்விட்டார்கள் அரசியலில். நேற்று அவரை கண்டேன் பாதரை, நான் வருகிறேன் போறோம். பாதரை டிஎஸ்ஓ முன்னால் கண்டேன் அவரை. காணாமல் போனவர்கள் காணாமல் போய் நேற்று பாதரை டிஎஸ்ஓ முன்னின்றார். அந்த இடத்துக்கு போய் ஆகவே 74 வருஷ வடகிழக்கினுடைய அரசியல் சரித்திரத்தை புரட்டி முதலாம் வெற்றியை பதிவு செய்ததே முற்போக்கு தமிழர் கழகம் தான். யாரும் அந்த வெற்றியை பதிவு செய்யவில்லை. அதன் பிற்பாடு நாம் சந்திக்க இருந்த தேர்தல் உள்ளூராட்சி சபை தேர்தல், அதான் இரண்டாவது தேர்தல். ஆனால் அந்த தேர்தல் நடைபெறவில்லை. முற்போக்கு தமிழர் கழகம் மாவட்டம் முழுவதும் தனி தமிழ் கட்சியிலே களமிறங்கியது. ஆனால் தேர்தல் நடக்கவில்லை. நடந்திருந்தால் நாம் பல இடங்களை கைப்பற்றியிருப்போம். இப்போது நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் தான் யாப்பின் பிரகாரம் நடைபெற வேண்டும், நடைபெற இருக்கிறது. அதற்கு பிற்பாடு இன்னும் இரண்டு தேர்தல் இருக்கிறது, நடத்த வேண்டிய தேர்தல், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல், அதற்கு பிற்பாடு பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் காலங்கள் இருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடு அது நடைபெறலாம். இருந்தால் நாம் நண்பர் ஏற்கனவே சொன்னார், பக்கத்தில் இருக்கிற பலர் பேசினாங்க, சொன்னார்கள், நாம இந்த சலசல நம்ம பழமொழி இருந்தது, இந்த சிலிசிலிப்பு தேவையில்ல, இந்த விடயம் தான் தேவை, பலானம் தான் தேவை. நம்மளோட பழமொழி சிலர் பார்த்தீங்கன்னா ஒரே ஆட்களை வச்சுக்கொண்டுதான், ஒரு 50 பேரை வச்சுக்கொண்டுதான் இந்த நகரில் போறது வாரது, அல்லது 100 200 பேர் வச்சுக்கொண்டு. உங்கள் மட்டக்களப்பு கிழக்கு மண்ணை திரும்பி பார்க்கிற அளவுக்கு ஒரு தனிய இளைஞர் அணி, இதை மகளிர் அணி உருவாங்க, மகளிர் பாசறை உருவாங்கப்படலை, சிறுவர் பாசறை உருவாங்கப்படலை, சிரேஷ்ட பிரஜைகள் பாசறை உருவாங்கப்படலை, தனிய இளைஞர் பாசறையை மாத்திரம் உள்வாங்கிய இந்த ஒரு பெரிய சாதனை நாங்கள் பெரிய ஒரு பேரணியை நாங்கள் காட்டியிருக்கோம். எங்கள் பலத்தை நாங்கள் காட்டியிருக்கோம். ஆனால் இது முழுமையான பலம் வெளிக்காட்டவில்லை. இன்னும் எங்களுடைய தமிழ் என்ன சொன்னார்கள், நாம களத்தில் வேலை செய்யணும், இன்னும் வேலை செய்ய வேண்டும், இன்னும் இன்னும் களத்தில் வேலை செய்ய வேண்டும். வாயால் அரசியல் செய்வது முக்கியமல்ல. இங்கே இருக்கிற எவருக்கும் சாராயம் கொடுத்து கூட்டி வரவில்லை, யாருக்கும் காசு கொடுத்து கூட்டி வரவில்லை. எல்லோரும் உணர்வுபூர்வமாக இந்த பேரணியிலே கலந்து கொண்டார். சிலருக்கு கவலை இருக்கலாம், இந்த உள்ளுக்குள்ள இந்த நிகழ்வை எங்களுக்கு முழுமையாக பார்க்க முடியவில்லை. ஆனால் நீங்கள் இந்த மண்ணில் பேரணியாக நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த இளைஞர் மாநாட்டுக்கு நீங்கள் வலு சேர்த்திருக்கிறீர்கள், வெற்றிக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறீர்கள். அதனால் உங்கள் அனைவருக்கும் நான் எனது வாழ்த்துக்களை பாராட்டுக்களை பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
முற்போக்கு தமிழர் கழகம், முற்போக்கு என்பது உங்களுக்கு தெரியும், சிவப்பு ஒரு எல்லாவற்றிலும் முற்போக்கு என்பது நாங்கள் சிவப்பு அடையாளமாக வைத்துக் கொண்டிருக்கோம். தமிழர்கள் அது சார்ந்திருக்கின்ற எங்களுடைய வாழ்வியல் மரபு எல்லாம் கருப்பை குறிப்பதாக வைத்துக் கொண்டு இந்த அடிப்படையிலே எங்களுடைய பயணங்களை நாங்கள் சிறப்பாக்கிறோம். குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் ஒரு வலிமையான அரசியல் கட்டமைப்பினூடாக மட்டும்தான் கிழக்கு தமிழர்களின் இருப்பை பாதுகாக்க முடியும் என்ற யதார்த்தமான அரசியலை நோக்கி எமது கழகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. உண்மையில் ஒருவர் என்னவென்றால், தமிழ்நாட்டிலே நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் TVK உருவாக்கி இருக்கின்றார். அவர் அந்த கழகத்தை உருவாக்கி இருக்கின்றார். அவர் ஒரு பிரபல நடிகர், பல கோடிக்கணக்கான சம்பளம் பெறுகின்ற ஒரு நடிகர். இப்ப 2026 அரசியல் களத்துக்கு வரப்போகிறார். ஆனால் அவருடைய கட்சியின் பெயர் தமிழக வெற்றி கழகம் TVK. அவர்கள் உருவாக்கின அனைத்து ஓரிரு மாதங்கள் ஆகும். நாம் MTK 6 வருஷமாகும். எனவே முற்போக்கு தமிழர் கழகத்தை பொறுத்தவரைக்கு உணர்வுபூர்வமான அர்ப்பணிப்போடு கூடிய விசுவாசமான, அதுவும் கழகத்துக்கு விசுவாசமான எமது கள போராளிகள் இருப்பதனால் எமக்கு எதிலும் தோல்வி இல்லை. எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் கழகத்தில் இருக்கின்ற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத எமது கள போராளிகளின் அர்ப்பணிப்பான சேவை, அந்த அவருடைய சரியான திட்டங்களோடு கூடியதான செயற்பாடு, சொல்லார்கள் பேச்சுக்கப்பால் செயற்பாடு, அந்த செயற்பாட்டு திறன் மிக்கவர்களை எமது கழகம் உருவாக்கி கொண்டு செல்வதனால் நாம் எமது மக்களுக்கான சேவைகளை சரியாக கொண்டு சேர்க்கிறோம். சில தனி உரிமையை மாத்திரம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், சில தனி அபிவிருத்தியை மட்டும் பேசலாம். ஆனால் எமது கழகத்தை பொறுத்தவரை நாம் கூறுகிறோம், யதார்த்தமான அரசியலை முன்வைக்கின்றோம். கிழக்கில் தமிழர்களின் இருப்பை பாதுகாக்க வேண்டுமானால் உரிமையுடன் கூடிய அபிவிருத்தி சார்ந்த அரசியல் தேவை. இன்று ஆயிரக்கணக்கான மக்கள் எங்களை நாடி வருகிறார்கள். ஆயிரக்கணக்கான தேவைகளோடு வருகிறார், பிரச்சனைகளோடு வருகிறார். அதிலே உரிமை சார்ந்த விடயங்களும் இருக்கிறது, அபிவிருத்தி சார்ந்த விடயங்களும் இருக்கிறது. நாங்கள் வெற்றி பேச்சு பேசுகின்ற தமிழரசு கட்சிக்காரர்கள் மாதிரி இந்த எங்களை தேடி நாடி அலுவலகங்களுக்கு அல்லது நாங்கள் கிராமங்களுக்கு செல்லும் போது தேவைகளை சொல்கின்ற மக்களுக்கு லேசாக ஒரு பதில் சொல்வார்கள். அந்த பாதையை நான் சொன்னவர் அவர்கள் சொல்வார்கள், அழகான ஒரு ஸ்டைல், நல்ல ஸ்டைல், நமக்கு தீர்வு கிடைச்ச பிறகு இதெல்லாம் பார்ப்போம், லேசா தப்பிடலாம். ஐயா 4 பெண் பிள்ளைகள் ஐயா, இருக்கிறதுக்கு காணி ஐயா, நமக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு பிறகு இதெல்லாம் கிடைச்சிடும். ஐயா இருக்கிறதுக்கு வீடு இல்லை ஐயா, நடக்க போறதுக்கு ஒரு சரியான பாதை இல்லை, குடிநீர் இல்லை, இந்த பண்டமண்ட நீச்சல் அடிப்படை தேவை கூட இல்லை. இல்ல எல்லாம் நமக்கு தீர்வு கிடைச்ச பிறகு எல்லாம் கிடைக்கும். கடைசியா ஒரு அம்மா சொன்னாங்க, இப்படித்தான் வருவாய்க்கிழங்கிட்ட போய் 74 வருஷம் சொல்லி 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 கடைசியில தீர்வு கிடைக்கிற நேரம் ஒன்றுமே இல்லை. ஒரு படத்துல வடிவ கிணத்தை காண்ட தேர்ந்த மாதிரி தான் கிழக்கு மாநிலத்தில் இருக்க தமிழர்கள் நிலத்தை தேட வேண்டிய எல்லாத்தையும் தேட வேண்டிய சூழல் வரும். ஆகவே முற்போக்கு தமிழர் கழகம் முன்வைக்கின்ற யதார்த்த அரசியல், ரியாலிட்டி பொலிட்டிக்ஸ், உரிமை ஒரு கண்ணாக இருந்தால் அபிவிருத்தி அடுத்த கண்ணாக இருக்க வேண்டும். 2020 மக்கள் எதிர்பார்க்கும் கள அரசியலை நாங்கள் கட்டமைப்போம். 2018 ஆரம்பித்த கழகம் 2020 மக்கள் மத்தியில் கொண்டு சென்றது மக்கள் எதிர்பார்க்கும் கள அரசியல். என்ன சாபக்கேடு என்ன தெரியுமா? கிழக்கு மாகாண தமிழர்களில் 58.9% இருந்த கிழக்கு தமிழர்கள் இன்று 38.6% வந்திருக்கிறோம். எங்க வீழ்ச்சி? இன ரீதியான வீழ்ச்சி. முஸ்லிம் சமூகம் 37.9% வந்துவிட்டார். 2012ஆம் ஆண்டு குடிசன மதிப்பீட்டுக்கு பிறகு, நான் சொன்ன கணக்கு 2012ஆம் ஆண்டு கணக்கு. இப்ப போன வருஷம் குடிசன மதிப்பீடு எடுத்து கொஞ்சம் போங்க, முடிவு வரட்டும். இந்த 7 தசாப்த காலமாக தமிழர்களை ஏமாற்றிய பல சிலர் இல்ல, சிலர் இருக்கிறார்கள். எல்லாருமே இந்த இனவீதாச்சார வெளியீடு வருகிற பொழுது இந்த பழியை, இந்த பாவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய சமூகத்தை, எங்களுடைய இனத்தை ஒரு கற்பனைவாத அரசியலுக்குள்ளாக நடத்தி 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 நடக்கக்கூடிய சாத்தியப்படக்கூடிய அத்தனை விடயங்களையும் அசாத்தியமாகவே நாங்கள் மாற்றிக் கொண்டிருக்கிறோம். இதுதான் மிகப்பெரிய நிலைமை. 25,000 இளைஞர் யுவதிகள் மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கிறார். 8,000க்கு மேற்பட்ட பெண்கள் இருக்கிறார்கள். தொழில் வாய்ப்பு 2020 நான் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருந்தபோது முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர் பேசி இலங்கையின் முதலாவது டெக்ஸ்டைல் சோன், முதலாவது ஆடை கைத்தொழில் பூங்கா, 10,000 பேர் செய்யக்கூடிய முதலாவது ஆடை கைத்தொழிற்சாலையை மாவட்டத்திலே 299 ஏக்கரிலே முதல் முதல் முன்மொழிந்து வெற்றிகரமாக கொண்டு வந்தவர்கள் முற்போக்கு தமிழர் கழகத்தில் நாம். அதுக்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. கோவிட் தொற்று, நாட்டின் பொருளாதார வீழ்ச்சி, அடுத்தடுத்த அடிகள், இத்தனை 3 வருட காலத்துக்குள்ளும் 18,000க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கான வாழ்வாதார கட்டமைப்புகளை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். 400க்கும் மேற்பட்டவர்களுக்கு அரசு துறையில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் ஏன் சொல்லுகிறேன் என்றால், உரிமை சார்ந்து பல போராட்டங்கள், 42க்கு மேற்பட்ட போராட்டங்கள், கதவை இல்முனை தொழிற்சாலை போராட்டம் 2019 ஏப்ரல் 20, 21ஆம் தேதி ISS குண்டு தாக்குதல். இன்னைக்கு 23ஆம் தேதி 2019 ஏப்ரல் 19ஆம் தேதி 20ஆம் தேதி கதவை இல்முனை தொழிற்சாலை மூட சொல்லி நிறுத்த சொல்லி மிகப்பெரிய போராட்டத்தை இதே மாதிரி ஒரு பேரணியோடு செய்து காட்டியவர்கள் நாம், நிறுத்தியவர்கள் நாம். அப்போது நேற்று ஒரு 3-4 அரசியல்வாதிகளை பார்த்தேன் ஊடகத்தில். அப்ப அந்நேரம் அவர்கள் எம்பியா இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அந்த நேரம் இந்த போராட்டங்களை காணவே முடியாது. நேற்று அந்த போராட்டத்தில் பார்த்தோம். கதிரவை இல்முனை தொழிற்சாலை போராட்டத்தை வாகரை பிரதேசத்தை தாண்டி மாவட்டத்திற்கு கொண்டு வந்து தேசிய மட்டம் வரை கொண்டு சென்று அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை கொண்டு போய் அதை நிறுத்தியவர்கள் நாம். விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் வாகரை மக்களை இவர்களை ஏமாற்ற முடியாது. வாகரை மக்களை இவர்களை ஏமாற்றி அரசு நடத்த முடியாது. புல்லுமலை தனி தொழிற்சாலை போராட்டம், பல மாத போராட்டம், அந்த தொழிற்சாலை இழுத்து மூடியவர்கள் நாம். அப்போது அந்த போராட்டத்தில் இவர்களை காண முடியாது. 2019 ஏப்ரல் 21 உலக பயங்கரவாத தாக்குதல் இடம்பெற்ற போது சிஎம் தேவாலயத்திலே பயங்கரவாத தாக்குதலை மேற்கொண்ட பயங்கரவாத என்பதை கல்யாண இந்து மாநிலத்தில் குறைத்த போது அப்போது இப்ப வீரவசனம் பேசுற ஒரு எம்பியை அல்லது முன்னாள் எம்பி ஒருவரை அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டதாக நீங்கள் காட்டினால் 24 மணி நேரத்தில் அரசியல் ஒருவர் ஓடி ஒழித்தார்கள். மாச கணக்கில், வார கணக்கில் இந்த காந்தி பூங்காவுக்கு முன்னால நாங்கள் சுழற்சி முறை உண்ணாவிரதம், அடையாள உண்ணாவிரதம் என்று பல நாள் எமது கழகத்துடைய ரோட்டோரத்தில் கிடந்தது. கௌரவ நீதிபதி தீர்ப்பு கமைய பின்பு அந்த உடற்பாகம் தோண்டி எடுக்கப்பட்டது. மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம். கல்லடி பாலத்திலே தாக்கப்பட்டோம். முப்படை சொல்லப்போனால் முப்படை வந்து குவிக்கப்பட்டார். கழக செயலாளர் உட்பட 5 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார்கள். 3 வருஷத்துக்கு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு எங்களுக்கு நடந்தது. போன முறை அந்த வழக்கை நாங்கள் விடுதலை ஆகும். அந்த நேரம் இவர்களெல்லாம் காண முடியாது. இப்ப பார்த்தால் எல்லாம் இந்த கார்போரேட் வீரர்கள் மாதிரி வந்து அது எப்படி முற்போக்கு தமிழர் கழகத்தின் ஸ்டைலே வேற போராட்டம் எப்படி என்றால், நாங்க தான் ஓட்டு எழுதுவோம், நாங்க தான் பேனர் அடிப்போம், நாங்க தான் ரோட்டில் குந்துவோம். இதான் எங்க ஸ்டைல். மக்களை கொண்டு வர மாட்டோம். இப்போ ஒரு ஸ்டைல் எனக்கு நான் பார்க்கிறேன். குறிப்பாக தமிழர் கட்சி எம்பிமா அது ஒரு கார்போரேட் வீரர் இருக்கிறார். எப்படி என்றால், ஜனம் ஆர்ப்பாட்டம் பண்ணும், ஜனம் அதை காசுல பேனர் அடிக்கும், ஜனம் ஓட்டு எழுதி கொண்டு வந்து ரோட்டில் பிடிச்சிட்டு கத்தும். இவர் கைது போயிட்டு அந்த வடிவ ஒரு படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேரை போக்குல 4 பேரை வச்சுடுவான். நீங்க தான் பிரதமர், நீங்க தான் தயார் மாதிரி அவர் போயிட்டு மீடியா முன்னால் ஒரு சின்ன ஒரு பிலிமோட காட்டி வந்துருவாரு. அந்த சனத்துக்கு என்ன நடந்துச்சு? போலீஸ் குடிச்சானா, வழக்கு தொடுத்தானா, ஒண்ணும் தெரியாது. உங்களா எங்க ஸ்டைல் அப்படி. மக்கள் தலைவர் என்றால் நீங்க தான் மக்களுக்காக போராட வேண்டும். நீங்க தான் ரோட்டில் படுக்கணும், நீங்க தான் ரோட்டில் ஓட்டு பிடிக்கணும், நீங்க தான் ரோட்டில் இருக்கணும். இதைத்தான் நாங்க செய்யணும். இதைத்தான் புராண கிழக்குல அமைச்சராக கூட வேண்டும். நீங்க செய்யணும். நீங்க மக்களை மையப்படுத்தி மக்களை பாடக்காயாக வைத்துக் கொண்டு அரசியல். நாட்டில் குழப்பமா நாட்டை விட்டு ஓடுகிறது, பிரச்சனை முடியா போகிறது, புற உசு பேசுறது, பிரச்சனையா ஓடுகிறது. அப்படி இல்லை, பலரை சொல்ல முடியும். வடக்கு கிழக்கிலே பல விமானங்கள், பல விமானங்கள் நாட்டை விட்டு இந்த நாட்டிலே 2009 கொத்து குண்டுகளை கொத்து கொத்தா போட்டு எங்களுடைய இனம் அழியும் பொழுது மெனிக் பாம்பில் 11,900 முன்னாள் போராளி உட்பட பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் முழு கம்பிக்குள் இருக்க முடியல. அப்போது அரசாங்கத்துடைய பெண்கள் இருக்கிற வேற வாயில வேற வார்த்தை வந்து அங்கே எல்லாம் போய் அடைக்கலமாக இருந்தவர்கள்லாம் 2015 16 17 18 முஸ்லிம்களோட சேர்ந்து எலெக்ஷன் கட்டி, ஆளுங்கட்சியோட கட்டி, எஸ்எல்பியோட கட்டி, எல்லா கட்சிகளையும் கட்டி வெல்லவே முடியாத முறை 2020 வீட்டுக்குள்ள இருந்தா தான் தமிழ் ஜனத்தை லேசா ஏமாற்றலாம் என்று வீட்டுக்குள்ள உண்டு வென்றவர்கள் இந்த வீரவசனம் பேசுவதை பார்க்கும்போது நகைச்சுவையாக இருக்கிறது. நாம் யார் தெரியுமா? வீட்டில் கேட்டு ஆளுங்கட்சி சின்னத்திலேயே வெல்ல முடியாத 74 வருட சரித்திரையை வித்தரித்தவர் ஒருவன் சொல்லுவான். முற்போக்கு தமிழர்களும் சொல்லுகிற அரசியல் என்னென்றால், சின்னத்தை பார்த்து நீங்கள் வாக்களிக்க வேண்டாம், எண்ணத்தை பார்த்து வாக்களிக்க. என்ன சின்னத்தை பார்த்து வாக்களித்ததால் தான் கிழக்கு மாகாணத்தில் 58.9% தமிழர்கள் இன ரீதியாக, நில ரீதியாக, வள ரீதியாக, பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக, கலை கலாச்சாரம் சகல வீழ்ச்சி அடைந்திருக்கிறோம். நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அண்மையில ஒரு சொன்ன பார்லிமெண்ட்ல நல்லா பேசாம இருக்கணும்னா நீங்களே கூட சும்மா ஏதோ சும்மா இந்த பூச்சாண்டி கூடாது. நான் இன்றும் படிப்பிக்கிற ஒரு தமிழ் ஆசிரியர். தமிழிலே நான் என்னுடைய நண்பர் பேசிட்டிருந்தார். நாங்கள் தமிழிலே கிழக்கு பல்கலை விசேட கற்கை மேற்கொண்டவர். உங்களை விட தரமா பேசுவோம். ஆனால் சனத்தேமா மக்கள் இதை உணர்ந்து கொள்ளணும். இது என்ன புது பழக்கம்? சனம் செய்கிற ஆர்ப்பாட்டத்தில் போய் மைக் பிடிச்சி பேசுறது. நாங்கள் எப்படி செய்கிறோம்? நாங்களும் அங்கே இரவு போட்டோம், நாங்களும் விவரிப்போம், நாங்களும் ரோட்டில் இருப்போம். எங்க நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் தலைவர்கள், மக்கள் பிரதிநிதிகள். இது சனம் செய்யும். அது ஒரு பழக்கம். இதெல்லாம் அரசியல். இதெல்லாம் நாங்கள் செய்துதான் வருகிற மாதம் ஒரு மிகப்பெரிய பேரணி, மிகப்பெரிய ஒரு போராட்டம் செய்யணும். அதுக்கான ஆயத்தங்கள் நடந்துட்டு சரி, கழக உடன்பரப்புகள் தான் செய்யணும். நாங்கள் மக்களை கால அரசியல் செய்ய வேண்டும். கட்சிக்கான அரசியல் அல்ல, சின்னத்துக்கான அரசியல், மக்களுக்கான அரசியல். ஆகவே நான் என்னுடைய உரையை நிறைவு செய்ய நினைக்கின்றேன். இந்த நிகழ்விலே அதோடு நாளைய தினம் பாராளுமன்ற அமர்வு, நாளைக்கு ஆரம்பிக்க இருப்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவாதம். என்றால் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பற்றி கூறியிருந்தார். அவருடைய கருத்தை சும்மா இருக்க முடியாது. என்றால் ஜனாதிபதியாக இருக்கிறார். ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் தமிழ் படம் கொஞ்சம் கொஞ்சம் மூல விளம்பரம் மாதிரி பேசுகிற பழக்கம் இருக்கு. சிலர் சொல்லுவாங்க கொஞ்சம் சரியில்லை, சிலர் பார்த்து சொல்றது கொஞ்சம் சரியில்லை அவர்கள், அதெல்லாம் பெருசாட்டுக்குள்ளாங்க, அது கொஞ்சம் சரியில்லை, சரியில்லைன்னா விளங்க. ஆனால் 300க்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள், 500க்கு மேற்பட்ட கொல்லப்பட்டார், 500க்கு மேற்பட்ட அந்த வழக்கில் இருக்கிறார். நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை வரை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான காரசாரமான விவாதம் இடம்பெறுகிறது. நேற்று எனக்கு பாராளுமன்றத்தில் பேச ஒரு போன் பண்ணார், சார் வணக்கம். நான் சொன்னேன், இந்த முறை எனக்கு இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல பேசுறதுக்கு இலங்கையிலே ரெண்டு இடத்துல இந்த குண்டு வெடிக்கிறாங்க. ஒன்று கொழும்பு, அடுத்தது மட்டக்களப்பு. அதனால அரை மணி நேரத்துக்கு மேல எனக்கு டைம் நான் பேசுறேன். வியாழக்கிழமை எனக்கு நேரம் தந்திருக்கிறார். 5-10 நிமிஷம் மேல வர வியாழக்கிழமை அரை மணி நேரம் நான் பேசுவோம். நான் நேற்று பார்த்தேன் மரகுமாரோட ஏப்ரல் 21 குண்டு வெடிப்பு முதல் முதல் போராட்டம்னா களத்தில் இருந்தவர்கள் பயங்கர உடல் பாலத்தை தோண்ட வைத்தவர்களா, 3 வருஷம் வழக்கு செஞ்சதுன்னா 2019 நீங்க இல்ல, 20 சீன்ல இல்ல, 21 22 தலையை காட்டுறீங்க. நான் பார்த்தேன் இப்ப சில மதத்தலைவர் ஒரு சிலர் இலங்கையிலேயே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான முதலாவது தூவிய இலங்கையிலே, கொழும்பிலே இல்லை, இலங்கையிலே முதலாவது தூவி அமைத்தவர்கள் பதிலோடு பங்கடாவடி புலையாவடி அதை ஏழு நன்றி இலங்கையிலே முதலாவது தூவி, இலங்கையிலே பெரிய தூவி அமைத்தது கொழும்புல இலங்கை. அப்பெல்லாம் நீங்க இல்லை சீன்ல, நீ சீனிலே இல்லை. இப்ப பார்க்கிறேன் ரெண்டு மனதுமாற இருக்கிற நாலு அல்லது இருக்கும் பக்கத்தில் அவங்க அந்த நேரம் இதெல்லாம் எங்க எந்த பூந்து நடந்தது இல்லையா, எந்தெந்த மூலைக்கு நடந்தது இல்லையா, ஏன்னா பயம். இப்ப நான் சொன்னேன், அந்த நண்பர்கிட்ட நீங்களாம் பேசுறதுக்கு தகுதி உயிர்த்த நாள் தாக்க வருவாங்க. 2019 ஏப்ரல் 21 இருந்து அந்த டைம் போராட்டத்தில் இருந்து வரை பேசுறதுன்னா அவங்க என்ன இருக்காங்க. ஏன்னா நாங்க தான் போராடணும். கதிரவெளி இன்மைக்கு முதல் போராடிய ஒரு எம்பி எல்லாம் இருக்காங்க. பாரத நாற்பணிக்கிற முதல் போராடிய ஒரு எம்பி எல்லாம் இருக்காங்க. புள்ளுமலை தென்குளிக்கிற முதல் போராடிய எம்பி எல்லாம் இருக்காங்க. யாருங்கிற சேர்ந்து அடுத்து கழக எம்பி என்ற அடிப்படையில் தான் நான் ஏன் சொல்றேன்னா, இப்ப பாத்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. எங்களுக்கு என்ன போமா தலைவர் செவ்வாய் 2019 பிரச்சனை நடக்கும்போது, 2009 குண்டு போடும் பொழுது, ஆனா நான் சொன்ன ஆண்டவர்கள் பார்லமெண்ட்ல சதாசிவம் வியாழேந்திரன் பிறந்தது மட்டக்களப்புல தான். மட்டக்களப்புலாம் இருப்பாரு, மட்டக்களப்புலாம் சாவாரு, மட்டக்களப்புலாம் புதைப்பாரு. ஏதாவது மண்ணுக்கான அரசியல், மக்களுக்கான அரசியல், நாங்கள் மக்களோடு தான். ஆகவே உரிமையோடு கூடிய அபிவிருத்தி சார்ந்த அரசியல் பயணம் தொடரும் என்றும் எதிர்ப்புக்கான பயணம் தொடரும் என்று கூறி இவ்வளவு நேரமும் பொறுமையாக இந்த பேச்சை புறப்படுது ஏற்றுக்கொண்ட அத்தனை இந்த கழக உடன்பிறப்புகளுக்கு எனது ஆத்மார்த்தமான வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, நன்றிகளை கூறி மீண்டும் ஒரு முறை என்ன சிரமங்கள் நீங்கள் எதிர்நோக்கியிருந்தாலும் தயவு செய்து.